ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆஃபீஸ் போயிருக்கோம் கணவனுக்கு மெசேஜ் அனுப்புகிறாங்க அவங்க மனைவி. அது என்னென்னு தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். என்னங்க, வரும்போது மறக்காமல் காய்கறி வாங்கிட்டு வாங்க, அப்படியே சுகன்யா உங்களுக்கு ஹாய் சொல்ல சொல்கிறா. இது மனைவியோட மெசேஜ். அதுக்கு கணவன், யார் சுகன்யா எனக்கு ஹாய் சொல்ல சொல்கிறது அப்படின்னு ரிப்ளை பண்ணுறாங்க. அதுக்கு மனைவி, அதெல்லாம் ஒரு மண்ணாங்கட்டியும் இல்லை, நீங்கள் மெசேஜ் படிச்சிட்டிங்களான்னு கன்ஃபார்ம் பண்ணுறதுக்காக தான் அப்படி நான் போட்டு அனுப்பிச்சேன். இதுக்கு மேலே தான் ட்விஸ்டே இருக்குது. அதுக்கு கணவன், இல்லை நான் இங்கே சுகன்யா கூட தான் இருக்கேன், நீ எந்த சுகன்யாவை சொல்கிறேன்னு தெரியலை, அதான் கேட்டேன்னு ரிப்ளை பண்ணுறாங்க. உடனே மனைவி, இப்போ நீங்கள் எங்கே இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு கணவன் காய்கறி கடையிலன்னு சொல்கிறாங்க. அதுக்கு மனைவி, அங்கேயே இருங்க, பத்து நிமிஷத்தில் வரேன் அப்படின்னு ரிப்ளை பண்ணுறாங்க. அதுக்கு கணவன், சரி சீக்கிரம் வா. பத்து நிமிஷத்தில் வரேன்னு சொன்ன மனைவி அஞ்சு நிமிஷத்தில் காய்கறி கடைக்கிட்ட வந்து திரும்பி கணவனுக்கு கால் பண்ணுறாங்க. எங்கே இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு கணவன், நீ எங்கே இருக்க? அதுக்கு மனைவி சொல்கிறாங்க, காய்கறி கடையில். நீங்களும் அவளும் எங்கே இருக்கீங்க அதை சொல்லுங்கள் முதல்ல அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு கணவன், நான் இன்னமும் ஆஃபீஸில் தான் இருக்கேன் செல்லம், நீ தான் காய்கறி கடைக்கு வந்துட்டல, அப்படியே உனக்கு என்ன வேணுமோ வாங்கிட்டு போயிடு, நான் இன்னும் கொஞ்சம் நேரம் கழித்து வீட்டுக்கு வரேன்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிட்டாப்ல.